வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்ட மகிழ்ச்சி கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது, முன்னாள் பொலிஸ்மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலும், தமிழர் பிரதேசங்களை இலக்கு வைத்து இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பல்வேறுபட்ட கொள்ளை கும்பல்கள், இதிலே பெண்கள் தான் முற்றுமுழுதாக இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த கொள்ளைக்காரிகள் எதற்காக யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார்கள், இப்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த முன்னை நாள் பொலிஸ்மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன். இந்த தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்று வந்திருந்தாலும் கூட அவர் கைது செய்யப்பட்டு மறைந்திருந்த வேளையில் சரணடைந்து கைது செய்யப்பட்டு மீண்டும் பிணையிலே அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. இலங்கையில் இதுவரை நடந்திராத ஒரு சம்பவமாக ஒரு பொலிஸ் மா அதிபர் நாடாளுமன்றத்தின் மூலம் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு சம்பவமும் இலங்கையில் இடம்பெற்றிருந்தது இந்த தேசபந்து தென்னக்கோன் விடயத்தில். இப்படி இருக்கிற தேசபந்து தென்னக்கோன் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் இன்றைக்கு ஆராயப்போகிறோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மே மாதம் ஒன்பதாம் தேதி அறகலைய என்று சொல்லப்படுகின்ற இந்த முன்னை நாள் அரசாங்கத்துக்கு எதிராக இடம்பெற்ற அந்த போராட்டம், அந்த போராட்டத்தின் பின்னணியில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பாக இவருக்கு தொடர்பு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது அந்த அறகலைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பெரும் பிரச்சனையை உருவாக்கப் போகிறார்கள். முன்னிநாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசாங்கத்தோடு சேர்ந்திருப்பவர்களது வீடுகளை இவர்கள் உடைக்கப் போகிறார்கள் என்கின்ற தகவல் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்தவுடன் அந்த பகுதிக்கு பொறுப்பாக அப்போது தேசபந்து தென்னக்கோன் இருந்திருக்கிறார். அவரிடம் இந்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர் என்ன செய்தார் என்றால், இவர் யாருக்கு விசுவாசமாக இருந்தார் என்று சொன்னால், கோத்தபாய மஹிந்த ராஜபக்ச குடும்பத்திற்கு இவர் மிகுந்த விசுவாசமாக இருந்திருக்கிறார். எனவே இவர் கோத்தபாயவிடம் இவர் தொடர்பாக ஆலோசித்திருக்கிறார். அப்பொழுது கோத்தபாய தெரிவித்திருக்கின்ற கருத்தாக பேசாமல் இருக்குமாறு தெரிவித்திருக்கிறார். மக்கள் மத்தியில் அதாவது தாக்குதல்கள் நடக்கட்டும், மக்கள் தன் மீது பாவப்படுவார்கள் என்பதை கருத்திலே கொண்டு தாக்குதல்கள் நடப்பதை தவிர்க்க வேண்டாம் என்று கோத்தபாய கும்பல் இவருக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. அதன் அடிப்படையில் முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்களது வீடுகள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தன. ரணில் விக்ரமசிங்காவின் வீடும் அந்த வேளையில் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அதே வேளையில் பல்வேறுபட்ட நபர்கள் பத்திரமே இல்லாத வீடு எரிந்து விட்டதென்று கூறி அதற்கு நஷ்ட ஈடு பெற்றவர்களும் இப்பொழுது சிறையில் இருக்கிறார்கள். அவற்றையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீடுகள் புகுந்து வீடுகளை உடைக்கின்ற வேளையில் அவற்றை தடுக்காது இருந்திருக்கிறார் என்கின்ற குற்றம் இவர் மீது சாட்டப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு அந்த அரகலய பிரதேசத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனையோடு இந்த தேசபந்து தென்னக்கோன் சம்பந்தப்பட்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதியில் இருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் பின்னணியில் தேசபந்து தென்னக்கோன் மும்முரமாக ஈடுபட்டிருந்தார் என்பதை நாங்கள் எல்லோருமே அறிந்திருந்தோம். எனவே அவை தொடர்பாக குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேளையில் கூட அது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. எனவே சட்டமா அதிபர் மேல் நீதிமன்றத்தை நாடி அங்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருந்த வேளையில் கூட அந்த பிரச்சனை தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் இவர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்து இவர் மீது விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவரிடம் பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் இப்பொழுது நிரூபணமாகி இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவர் தொடர்பாக, அதாவது ஒரு முறை உள்ளே சென்று பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தவர் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இம்முறை இவர் வெளிவருவது மிக மிக கடினம் என்பது போன்றுதான் அரசியல் வட்டாரங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றன. எனவே தேசபந்து தென்னக்கோனின் கதை இத்தோடு முடிந்தது என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அத்தோடு இந்த சம்பவத்தில் இவரோடு சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரும் கைது இன்று இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுது இந்த செய்தியை நீங்கள் இலங்கையிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவராக இருந்தால் விடுகின்ற வேளையிலே இவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு போலீஸ் மா அதிபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். விசாரணைகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. பார்ப்போம் என்ன விடிவுகள் வரப்போகின்றன என்பது தொடர்பாக பார்த்துக் கொள்ளலாம். இது இப்படியான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. தனியே பிள்ளையான் இனிய பாரதி கைதோடு இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நிறைவு பெற்றிருக்கிறதா? அப்படியானால் பின்னணியில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட போலீஸ் புலனாய்வாளர்கள், அவர்களோடு இயங்கியதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட முஸ்லீம் நபர்கள், இவர்கள் ஏன் கைது செய்யப்படவில்லை என்றும் மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அவை வருகின்ற வேளையில் அவை தொடர்பாகவும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற பிரபல நல்லூர் கந்தசாமி கோவில் திருவிழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கே தரிசனத்துக்காக வந்திருக்கிறார்கள். வருடத்தில் ஒரு முறை இடம்பெறுகின்ற இந்த திருவிழாவில் புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து கூட மக்கள் அந்த புனித பூமிக்கு வருகை தருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இவற்றை கருத்திலே கொண்டு அந்த இடத்திலே வருகின்ற பெண்களிடம் கொள்ளைகளை மேற்கொள்வதற்காக எட்டு பேர் அடங்கிய கொள்ளைக்கார கும்பல் ஒன்று இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்திருக்கிறது. இது யாழ்ப்பாணத்தை மட்டும் குறிவைத்திருக்கிறது என்றால் இல்லை, மன்னார் பகுதியிலே இருக்கின்ற மருதமடு ஆலயம், அதே போன்று நல்லூர் கந்தசாமி ஆலயம், இவ்வாறாக பல்வேறுபட்ட இடங்களில் இவர்கள் கொள்ளைகளை மேற்கொள்வதற்காக திட்டம் வகுத்து நன்றாக திட்டமிடப்பட்டு திட்டம் போட்ட ஒரு கும்பலாக இவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்ததன் நோக்கம், அதாவது குறிப்பாக பெண்கள் அணிந்திருக்கின்ற நகைகளை திருடுவதற்காகத்தான் இவர்கள் வந்திருக்கிறார்கள். இவை தொடர்பாக புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு தகவலின் அடிப்படையில் நல்லூர் பகுதியில் சுற்றி திரிந்ததாக சொல்லப்படுகின்ற எட்டு பெண்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் இந்த திடுக்கிடும் தகவல்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. தாங்கள் இந்தியாவிலிருந்து கொள்ளை அடிப்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். அதாவது இந்த பிரதேசத்திலே இவர்கள் நிறைய ஆபரணங்களோடு வருவார்கள். அப்படி வருகின்ற வேளையில் அவற்றை கொள்ளையிடுவதற்காகத்தான் தாம் வந்திருக்கின்றோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தனியே பெண்கள் தான் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் இவர்கள் பின்னணியில் ஆண்கள் பலரும் இருந்திருக்கிறார்கள். அது தவிர இந்த சம்பவங்களை திட்டமிட்டு கொடுத்தவர்கள் எம்மவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. எங்கேயோ இருக்கின்ற இந்தியாவில் இருப்பவர்களுக்கு இப்படி இங்கே கொள்ளைகள் அடிக்கலாம் என்று தெரிந்திருக்க சாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொல்லப்படுகிறது. எனவே இவர்களின் பின்னணியில் பல்வேறுபட்ட நபர்கள் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஆலய பகுதிகளிலே பெண்கள் ஆபரணங்களோடு வருவார்கள், அவற்றை கொள்ளையடிக்கலாம் என்பதுதான் இவர்களது நோக்கமாக இருந்திருக்கிறது. அது தவிர அடாவடித்தனங்களில் ஈடுபடுகின்ற பெண்கள் என்றும் இவர்கள் பேர் சூடியிருக்கிறார்கள். அது தவிர நன்கு திட்டமிட்ட வகையில் இந்த கொள்ளைகளில் ஈடுபடுவதில் இவர்கள் வல்லவர்களாக இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்களின் பின்னணியில் இவர்கள் இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மருதமடு அன்னை மன்னார் பகுதியிலே அமைந்திருக்கின்ற மருதமடு அன்னை ஆலயத்திலும் இவர்கள் கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது போலீசாரினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. எனவே அவை தொடர்பான மேலதிக தகவல்கள் வருகின்ற வேளையில் அவற்றை உங்களுக்கு நான் தந்து கொள்கிறேன். நல்லது உறவுகளே, இதுதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.